ஜோதி கிளம்பிய மாதிரி சந்தன சோலையிலே, நட்ட நடு சாமத்து வேளையிலே, திருடர்கள் தங்கிடும் சாலையிலே, நீங்க தன்னந்தனியாக தைரியமா வந்த சங்கதி என்ன புள்ளே, ஏ புள்ளே சங்கதி என்ன புள்ளே. நீ தன்னந்தனியாக தைரியமா வந்த சங்கதி என்ன புள்ளே, ஏ புள்ளே சங்கதி என்ன புள்ளே. கோபம் பொறுக்காம வீட்டை விட்டு போற குட்டிய கட்டழகி, வட்டமிட்ட குங்கும பொட்டழகி, கையில குலுங்குதடி வளவி. இப்ப காலு கொலுசுக்கும் கனத்த கொண்டைக்கும் கண்ணை பறிக்குதடி, அம்மாடிய கண்ணை பறிக்குதடி. உன் காலு கொலுசுக்கும் கனத்த கொண்டைக்கும் கண்ணை பறிக்குதடி, அம்மாடிய கண்ணை பறிக்குதடி.
விருந்தாவான் நோய்க்கும் மருந்தாவான், பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே. கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதே கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதே கண்ணன் வந்தான். தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான், தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தான். தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான், தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தான். கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான், கேள்வியிலே பதிலாக கண்ணன் வந்தான். தர்மம் என்னும் தேரிலேறி கண்ணன் வந்தான், தாழாது துயர் தீர்க்க கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதே கண்ணன் வந்தான். முடவர்களை நடக்க வைக்கும் பழனி மலை, மூடர்களை அறிய வைக்கும் பழனி மலை. முடவர்களை நடக்க வைக்கும் பழனி மலை, மூடர்களை அறிய வைக்கும் பழனி மலை. குருடர்களை காண வைக்கும் பழனி மலை, ஊமைகளை பேச வைக்கும் பழனி மலை. அடையாத கதவிருக்கும் பழனி மலை, அடையாத கதவிருக்கும் பழனி மலை, அஞ்சாத சொல்லிருக்கும் பழனி மலை. முருகா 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 முருகா. முருகன் வந்தான் ஐயே முருகன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டது முருகன் வந்தான். ஐயாப்பா.
நன்றி ஐயா.
இன்னும் கொஞ்சம் இருக்கு.